சிஏ சட்டம் வரும்போது அதை தெரிஞ்சே ஆதரிச்சது யாரு? அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன சொல்றாங்க, கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நம்பாதீங்க. ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லிடுச்சு. நம்முடைய முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், tamilnadu ல நான் என்னைக்குமே சிஏ சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம்னு இந்தியாவிலே முதல் குரல், முதல் முதல்வர், ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் தான். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருகின்ற கட்சி திமுக கிடையாது. இப்போ இந்த பத்து நாள்ல மட்டும் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்தாரா? இதுக்கு மழை பெஞ்சது வந்தாரா? எட்டி கூட பார்க்கல. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, ஆனா நிதி வரல. இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு ஒன்றிய நிதியமைச்சருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய பாதிப்பு, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வந்திருக்கு, காசு கொடுங்க நாங்க மக்களுக்கு தரணும் அப்படின்னு தரேன் தரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு பைசா கூட இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் தான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. அதை நீங்க மறந்துடாதீங்க. இந்த நோன்பு திறக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே அரங்கத்துல பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்ன நிகழ்ச்சி? ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தா தெரியும். வருஷம் ஃபுல்லா ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியும்னா, அதுவும் அண்ணன் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு மட்டும் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இரண்டு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். மாலையில மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு அரசு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் வட சென்னைக்காக வளர்ச்சி திட்டங்கள், அந்த திட்டத்தை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்திவிட்டு இப்பொழுது இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மட்டும் இரண்டு நிகழ்ச்சி என்று சொன்னார். அண்ணன் சேகர்பாபு அவர்கள் விட்டா இருபத்தி நாலு மணி நேரம் நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர் தான். இருபத்தி நாலு மணி நேரம் வார ஏழு நாட்கள் நடத்துவார். வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எனக்கு தெரிஞ்சு நடத்திட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா இதே அரங்கத்துல பத்து நாட்களுக்கு முன்பு இதே போல ஒரு மிகப்பெரிய நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி நான் தான் வந்து நடத்தினேன். இப்போ மேடையில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது பொதுவாக நிகழ்ச்சி முடிஞ்சுட்டு தான் கேட்பார் என்கிட்ட அடுத்த தேதி. மேடையில் உட்கார்ந்து இருக்கும் போதே கேட்டார், நாளைக்கு நீங்க சாயங்காலம் கொளத்தூருக்கு வரணும், நாளைக்கு நான் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியும்னா அண்ணன் சேகர் பாபாலால் மட்டும்தான் முடியும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மக்கள் நலத்திட்ட நிகழ்ச்சிகள். அதுவும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கு இன்னைக்கு வேஷ்டி, சேலை, லுங்கி, அரிசி இருபத்தாறு கிலோ அரிசி, பேரிச்சம்பழம், இதை தவிர நலத்திட்ட உதவி ரெண்டாயிரத்தி ஐநூறு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாருன்னா அப்ப கேட்டேன் நான், இந்த நிகழ்ச்சி எத்தனை வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் இப்பதான் அவர் முப்பது வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப சாதாரணமா சொன்னாரு. என்ன சொல்றீங்கன்னா, நான் முப்பது வருஷமா நடத்திட்டு இருக்கேன் அந்த நிகழ்ச்சி அப்படின்றார். அந்த அளவிற்கு ஒரு விழா நாயகன்னா நம்முடைய தலைவர் அவர்களால் தொடர்ந்து பாராட்டப்பட்டவர் தான். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. உங்களை அத்தனை பேரையும் கிட்டத்தட்ட தினமும் பார்க்கறேன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி சொல்லுவேன், என்னோட சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள்லாம் ரொம்ப நிறைய இடத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, என்னங்க உங்க தொகுதியில எந்த பிரச்சனைனாலும் உடனே தீர்த்து வச்சிடுறீங்களாமே, நிறைய நிலத்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்களாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என் தொகுதி சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியை விட இந்த மாவட்டத்துக்கு அது குறிப்பிட்ட சொல்லணும்னா அந்த துறைமுகம் பகுதிக்கு தான் தொகுதிக்கு தான் நான் அதிக முறை வந்திருக்கிறேன். அதையும் நான் பல முறை சொல்லிட்டேன். தொகுதி மாறி நான் உங்க தொகுதிக்கு வந்துடுறேன், வந்தா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப தொகுதி மாறணும் இல்லையோ, நான் முதல்ல வீடு மாறணும் போல இருக்கு. ஆனால் நான் ஒரு ஒரு முறை இந்த மாவட்டத்திற்கு வரும்பொழுதும் அந்த தொகுதிக்கு வரும்போதும் நீங்க கொடுக்குற அந்த எழுச்சியான அந்த வரவேற்பு அது ஒரு முறை கூட குறைந்தது கிடையாது. ஒரு ஒரு முறையும் அந்த உங்களுடைய அன்பும் எழுச்சியும் அதிகமாயிட்டே இருக்கு. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஏதோ ரம்ஜான் மட்டும் நடத்தல, தீபாவளி பண்டிகைக்கும் அண்ணன் அவர்கள் நடத்தினாரு, கிறிஸ்துமஸுக்கும் நடத்தினாரு, தலைவர் பிறந்த நாளுக்கும் நடத்தினாரு, வருஷம் ஃபுல்லா நடத்தியிருக்கிறாரு. இப்படி ஏதோ தேர்தல் இப்ப அண்ணன் தயாநிதி அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு கருத்து தான். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இந்த சிஏஏ சட்டம் உங்களுக்கு தெரியும், சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு சட்டம். சிஏஏ சட்டம் வரும்பொழுது, சிஏ என்ஆர்சி வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை எதிர்த்தது, முதல் குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனக்கு அதுல என்ன கூடுதல் பெருமைனா, நான் அரசியல் வாழ்க்கைக்கு வந்து, பொது வாழ்க்கைக்கு வந்து என்னுடைய முதல் கைது எப்ப தெரியுமா செய்யப்பட்டேன்? அதிமுக ஆட்சியில அந்த சிஏஏ சட்ட நகலை கிழிச்சு போட்டு நான் ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அதான் என்னுடைய வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு பெருமையாவே சொல்லுவேன். அப்போ அந்த சிஏஏ சட்டம் வரும்போது அதை தெரிஞ்சே ஆதரிச்சது யாரு? அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன சொல்றாங்க, கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நம்பாதீங்க. இன்றைக்கு கூட நம்முடைய தலைவர், இன்னைக்கு ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லிடுச்சு. நம்முடைய முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், tamilnadu ல நான் என்னைக்குமே சிஏ சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம்னு இந்தியாவிலே முதல் குரல், முதல் முதல்வர், ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் தான். எனவே எப்பொழுதுமே எந்த காலத்திலுமே சிறுபான்மை மக்களோடு அன்போடு குடும்பமா இருக்க, கிட்டத்தட்ட ஒரு குடும்ப நிகழ்ச்சி தான். இப்ப வரும்போது நிறைய பேர் பட்ட பேர்லாம் வச்சு கூப்பிட்டாங்க. நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், இந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும், அதில் நிரந்தரமே கிடையாது. எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க வீட்டு செல்ல பிள்ளையாக, அதுவும் இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு மிகவும் செல்ல பிள்ளையாக, அதுவும் இந்த துறைமுகம் தொகுதிக்கு ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளையாக தான் நான் கண்டி கடைசி வரை இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு இதை சி எனவே எப்பொழுதுமே ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன். மறைந்த பெரியவர் திரு பேர் என்ன? இல்லை, தலைவர் அவர்கள், முதலமைச்சர் கலைஞர் வந்து முதலமைச்சர் இருக்கும்பொழுது நம்முடைய முஸ்லீம் தலைவர் காயிதே மில்லத் அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார். முதலமைச்சர் வந்து அப்போ கலைஞர் வந்து கோயம்புத்தூர்ல தேர்தல் கழக நிகழ்ச்சியில் இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே கலைஞர் வந்து அவருடைய நிகழ்ச்சி எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு சென்னைக்கு வந்து அவரை போய் வீட்டில் போய் சந்திச்சார். அப்போ திரு காயிதே மில்லத் அவர்கள் கலைஞருடைய கைகளை இறுகமாக பட்டு பற்றி கொண்டு பிடிச்சிட்டு, எங்களுடைய இஸ்லாமிய குடும்பத்திற்கு, எங்களுடைய எங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் செஞ்ச மாதிரி உதவி யார் எந்த முதல்வரும் செஞ்சதில்லை. நான் மறைஞ்சு பண்ணது நான் மறைஞ்சு விடுவேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை, அப்படி நான் இறந்து போன பிறகு, நான் மறைஞ்ச பிறகு என்னுடைய இஸ்லாமிய சமுதாய மக்களை நீங்கள் தான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும்னு கலைஞருடைய கைகளை பிடித்து சொன்னவர் தான் மறைந்த பெரியவர் திரு காயிதே மில்லத் அவர்கள். கலைஞர் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக, அதே போல் உங்களுக்கு எப்போதுமே ஒரு பாதுகாப்பாக அரண் இருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய தலைவர் அவர்கள். தேர்தல் நேரம் வந்துடுச்சு. நீங்க நாங்க தெளிவா இருப்போமோ இல்லையோ, tamilnadu மக்கள் தெளிவாக இருக்கிறாங்களோ இல்லையோ, குறிப்பா இஸ்லாமிய சமுதாய மக்கள் நீங்க எப்போதுமே தெளிவான முடிவு தான் எடுப்பீங்க. சென்ற முறை அண்ணன் தயாநிதி அவர்கள் சொன்னது போல tamilnadu டிலேயே அறிவிக்கப்படாத ஒரு வேட்பாளர், இன்னும் அறிவிக்கல, வேட்பாளர் அறிவிக்கல, ஆனா உங்களுக்கு யார் வேட்பாளர்னு தெரியும். அது tamilnadu டிலே இந்த மத்திய சென்னை மத்திய சென்னை தான். சென்ற முறை வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருகின்ற கட்சி திமுக கிடையாது. இப்போ இந்த பத்து நாள்ல மட்டும் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்தாரா? இதுக்கு மழை பெஞ்சது வந்தாரா? எட்டி கூட பார்க்கல. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, ஆனா நிதி வரல. நம்ம தலைவர் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய வெள்ளம், பெரிய பாதிப்பு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் மக்கள் கேட்காமே கொடுத்தார் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்ல, அரசு மட்டும் இல்லாம இயக்கத்தின் சார்பாகவும் களத்தில் நின்று களத்தில் நின்று மக்களோட மக்களா நின்று பணியாற்றியது வெள்ளத்துல திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு எங்க கூட துணை நின்றது இஸ்லாமிய பெருமக்கள், சிறுபான்மையின மக்கள் தான். உங்களுக்கும் அந்த பாராட்டுகள்.
ஆனா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா modi இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம கேட்டது தலைவர் வந்து முதலமைச்சராக வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணார், ஒரு வேண்டுகோள் ஒன்றிய நிதியமைச்சகத்துக்கு, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பாதிப்பு, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வந்திருக்கு, காசு கொடுங்க, நாங்கள் மக்களுக்கு தரணும் அப்படின்னு. தரேன் தரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு பைசா கூட இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனால் நம்முடைய தலைவர் தான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்க மறந்துடாதீங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கட்டுற ஒரு ஒரு ரூபாய் வரி கட்டுறோம்ல, அதுக்கு திருப்பி நமக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தருது? தருது நம்ம ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு பைசா. கடந்த அஞ்சு வருஷத்துல நம்ம டாக்ஸ வரியா மட்டும் அஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் கட்டியிருக்கோம். கடந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சரை லட்சம் கோடி கட்டியிருக்கிறோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. ஆனா பாஜக ஆளுகின்ற அந்த மாநிலங்களுக்கெல்லாம் அதிக நிதி கொடுக்குறாங்க, கேட்காமே கொடுக்குறாங்க. குஜராத்ல வெள்ளம் வரும்போது ஒன்றிய பிரதமர் அடுத்த நாளே போய் நிதி கொடுத்தாரு. எனவே நீங்க அத்தனை பேரும் எப்படி சென்ற முறை ஒரு நல்ல முடிவு எடுத்தீங்களோ அதே மாதிரி இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்னொன்று நாளைக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க, நாளையோ நாளை மறுநாளும் அறிவிச்சிருவாங்க. நான் இங்க முக்கியமா வந்தது அடுத்த நாற்பது நாட்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட போறேன். எனவே உங்களுடைய வாழ்த்துக்களோடு தேர்தல் பிரச்சாரத்தை இங்கே அதுவும் துறைமுகம் தொகுதியில் கிழக்கு மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பெருமை என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய ரம்ஜான் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.